திருநெல்வேலி டவுன் பாறையடி தேவேந்திர குல வேளாளர் சமுதாய ஊர் தலைவர்களான ஜி பி மணி, பிரேம்குமார் ஆகியோர் மீது எந்தவித ஆதாரமும் இல்லாமல் உள்நோக்கத்தோடு மானூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் டி விஜயகுமார் அவர்களால் பதியப்பட்ட பொய் வழக்கை ரத்து செய்ய வலியுறுத்தி நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தமிழர் விடுதலை களம் நெல்லை மாவட்ட செயலாளர் வேசா முத்துக்குமார் தலைமையில் தமிழர் விடுதலை களம் கட்சியினர் மற்றும் பாறையடி பொதுமக்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
தேவேந்திர குல நாட்டாமைகள் மீது,
தேவேந்திர குல நாட்டாமை மீது,
தேவேந்திர குல நாட்டாமை மீது, போடப்பட்ட பொய் வழக்கை,
தேவேந்திர குல நாட்டாமை மீது போடப்பட்ட பொய் வழக்கை
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
பொய் வழக்கு, பொய் வழக்கு,
பொய் வழக்கு, பொய் வழக்கு, பொய் வழக்கு, பொய் வழக்கு.
பொய் வழக்கு, பொய் வழக்கு, தேவேந்திர குல மக்கள் மீது,
தேவேந்திர குல மக்கள் மீது,
தேவேந்திர குல மக்கள் மீது,
தேவேந்திர குல மக்கள் மீது
தொடர்ச்சியாக பொய் வழக்கு,
தொடர்ச்சியாக பொய் வழக்கு, பொய் வழக்கு, பொய் வழக்கு.
பொய் வழக்கு, பொய் வழக்கு, தேவேந்திர குல மக்கள் மீது, தொடர்ச்சியாக பொய் வழக்கு,
தேவேந்திர குல மக்கள் மீது தொடர்ச்சியாக பொய் வழக்கு.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய், தேவேந்திர குல நாட்டாமை மீது,
ரத்து செய், ரத்து செய். தேவேந்திர குல நாட்டாமை மீது, தேவேந்திர குல நாட்டாமை மீது
தேவேந்திர குல நாட்டாமை மீது, போடப்பட்ட பொய் வழக்கை,
போடப்பட்ட பொய் வழக்கை,
போடப்பட்ட பொய் வழக்கை,
போடப்பட்ட பொய் வழக்கை
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
பொய் வழக்கு, பொய் வழக்கு,
பொய் வழக்கு, பொய் வழக்கு,
பொய் வழக்கு, பொய் வழக்கு,
பொய் வழக்கு, பொய் வழக்கு.
தொடர்ச்சியாக, தொடர்ச்சியாக,
தொடர்ச்சியாக, தொடர்ச்சியாக, தொடர்ச்சியாக, தொடர்ச்சியாக தேவேந்திர குல மக்கள் மீது, தேவேந்திர குல மக்கள் மீது தொடர்ச்சியாக பொய் வழக்கு.
தொடர்ச்சியாக, தொடர்ச்சியாக, தேவேந்திர குல மக்கள் மீது, தேவேந்திர குல மக்கள் மீது, தொடர்ச்சியாக பொய் வழக்கு, நெல்லை மாவட்ட நிர்வாகமே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நெல்லை மாவட்ட நிர்வாகமே நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தேவேந்திர குல நாட்டாமை மீது,
தேவேந்திர குல நாட்டாமை மீது
மானூர் காவல் நிலையத்தால்,
மானூர் காவல் நிலையத்தால்
போடப்பட்ட பொய் வழக்கை,
போடப்பட்ட பொய் வழக்கை
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தேவேந்திர குல மக்களை, தேவேந்திர குல மக்களை தொடர்ச்சியாக வஞ்சிக்காதே, போடாதே, போடாதே,
தேவேந்திர குல மக்களை, தேவேந்திர குல மக்களை தொடர்ச்சியாக வஞ்சிக்காதே. போடாதே, போடாதே, போடாதே,
போடாதே, போடாதே, தேவேந்திர குல நாட்டாமை மீது பொய் வழக்கு போடாதே, ரத்து செய், ரத்து செய்,
பொய் வழக்கு போடாதே. ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய், தேவேந்திர குல நாட்டாமை மீது
ரத்து செய், ரத்து செய். தேவேந்திர குல நாட்டாமை மீது
போடப்பட்ட பொய் வழக்கை
போடப்பட்ட பொய் வழக்கை
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நெல்லை மாவட்ட நிர்வாகமே,
நெல்லை மாவட்ட நிர்வாகமே, நெல்லை மாவட்ட நிர்வாகமே,
நெல்லை மாவட்ட நிர்வாகமே, தேவேந்திர குல நாட்டாமை மீது,
தேவேந்திர குல நாட்டாமை மீது, தேவேந்திர குல நாட்டாமை மீது போடப்பட்ட பொய் வழக்கை ரத்து செய், ரத்து செய்.
தேவேந்திர குல நாட்டாமை மீது போடப்பட்ட பொய் வழக்கை ரத்து செய், ரத்து செய், நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நெல்லை மாவட்ட நிர்வாகமே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நெல்லை மாவட்ட நிர்வாகமே, நெல்லை மாவட்ட நிர்வாகமே,
நெல்லை மாவட்ட நிர்வாகமே, தேவேந்திர குல நாட்டாமை மீது போடப்பட்ட பொய் வழக்கை
போடப்பட்ட பொய் வழக்கை
போடப்பட்ட பொய் வழக்கை ரத்து செய், ரத்து செய்,
போடப்பட்ட பொய் வழக்கை ரத்து செய், ரத்து செய்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, திருநெல்வேலி மாவட்ட காவல்துறையை, திருநெல்வேலி மாவட்ட காவல்துறையை, தேவேந்திர குல மக்களை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை, திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை, தேவேந்திர குல மக்களை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, தேவேந்திர குல நாட்டாமை மீது, தேவேந்திர குல நாட்டாமை மீது போடப்பட்ட பொய் வழக்கை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தேவேந்திர குல நாட்டாமை மீது, தேவேந்திர குல நாட்டாமை மீது போடப்பட்ட பொய் வழக்கை போடப்பட்ட பொய் வழக்கை ரத்து செய்ய நடவடிக்கை எடு, ரத்து செய்ய நடவடிக்கை எடு.
போடப்பட்ட பொய் வழக்கை ரத்து செய்ய நடவடிக்கை எடு, ரத்து செய்ய நடவடிக்கை எடு, தமிழக அரசு, தமிழக அரசு, திமுக அரசு, திமுக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, திமுக அரசு, திமுக அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தேவேந்திர குல மக்களை, தேவேந்திர குல மக்களை தொடர்ச்சியாக வஞ்சிக்காதே, தொடர்ச்சியாக வஞ்சிக்காதே,
தேவேந்திர குல மக்களை, தேவேந்திர குல மக்களை தொடர்ச்சியாக வஞ்சிக்காதே, தொடர்ச்சியாக வஞ்சிக்காதே.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, தேவேந்திர குல நாட்டாமைகள்,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தேவேந்திர குல நாட்டாமைகள், தேவேந்திர குல நாட்டாமைகள்,
தேவேந்திர குல நாட்டாமைகள், G P Mani Premkumar,
G P Mani Premkumar, G P Mani Premkumar ஆகியோர் மீது போடப்பட்ட ஆகியோர் மீது போடப்பட்ட பொய் வழக்கை ரத்து செய்ய
G P Mani Premkumar, ஆகியோர் மீது போடப்பட்ட ஆகியோர் மீது போடப்பட்ட பொய் வழக்கை ரத்து செய்ய பொய் வழக்கை ரத்து செய்ய
பொய் வழக்கை ரத்து செய்ய
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, தேவேந்திர குல நாட்டாமைகள்,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தேவேந்திர குல நாட்டாமைகள்,
G P Mani Premkumar,
G P Mani Premkumar
ஆகியோர் மீது போடப்பட்ட
ஆகியோர் மீது போடப்பட்ட பொய் வழக்கை ரத்து செய், பொய் வழக்கை ரத்து செய்.
பொய் வழக்கை ரத்து செய், பொய் வழக்கை ரத்து செய், டிஸ்டர்ப் பண்ணாங்க. நாங்க மனு கொடுக்க தான் போறோம்.
நூறு பேர் வந்தாலும் ஒரு மனு தான் கொடுக்க போறீங்க. பத்து பேர் கொடுத்தாலும் ஒரு மனு தான் கொடுக்க போறீங்க.
நீங்க தேவேந்திர வேளாளர் சமுதாயம் சோப்பச்சனை உங்களுக்கு பிடிக்காது, எங்களுக்கு தெரியும். எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நாங்க பத்து பேர் தான் வழக்கம் மனு கொடுத்துட்டு இருக்கோம்.
சார், இங்க இன்சார்ஜ்னா இங்க இன்சார்ஜ் நான் சார் என்கிட்ட பேச.
இங்க இருக்க பத்திரிகையாளர் அவ்வளோ இருக்கு, கேளுங்க. ஆ, நான் என்ன சொல்லுங்க, எப்போ நாங்கள் மனு கொடுக்க வந்தோம்னா பத்து பேர் தான் போவோம்.
சரி
ஊர் முக்கிய நிர்வாகிகள் வந்து கட்சி நிர்வாகிகள் வந்திருக்காங்க.
சரி,
எங்களை நீங்க மூணு பேர் தான் விடுவோம்னா என்ன புதுசாக ரூல்ஸ் போட்டீங்க?
எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, மூணு பேர் தான் விடணும்னு.
நாங்கள் சார், நாங்கள் இது வரைக்கும் மனு கொடுக்கும்போது பத்து பேர் தான் நாங்கள் போயிருக்கோங்க.
அதன்படி நாங்க நடந்துகிட்டு இருக்கோம். நாங்க இப்போ இப்போ இன்னைக்கு எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா மூணு பேர் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க சார்.
புதுசா இல்லை சார், புதுசா நீங்கள் எங்களுக்கு மட்டும் புதுசு புதுசாக ரூல்ஸ் போடாங்க.
புதுசா நாங்க ரூல்ஸ் போடுறதுக்கு நாங்களும் ஒன்றும் கிடையாது சார்.
இல்லை, சிகப்பு பச்சை கொடியை பார்த்தா உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்கா?
அப்படி நான் சொல்லலை சார். அப்படி நான் சொல்லல, நீங்க சொல்லிருக்கீங்க.
இல்லப்பா, இல்லை, காவல்துறை ஏற்றி கோஷம் போட்டால் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்கா?
அப்படி நான் சொல்லலை, நீங்க தான் சொல்லிருக்கீங்க.
பின்ன என்ன சார், நாங்கள் மனு கொடுக்க தானே சார் போகிறோம், வேற எதுக்கு போகிறோம்?
நாங்க மனு கொடுக்கறத நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். மனு தைரியமா தைரியமா கொடுங்க சார்.
ஊர் தலைவர்கள் வந்திருக்காங்க, கட்சி அமைப்பு நிர்வாகிகள் வந்திருக்காங்க.
தாராளமா கொடுங்க.
இல்ல இல்ல,
உங்க சார்பா இத்தனை பேர் இத்தனை பேர் வந்திருக்கீங்களா?
எத்தனை பேரை அப்படி கூட்டு போகலாம்?
உங்க சார்பா அஞ்சு பேர் பார்த்துக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லுவீங்க.
பத்து பேரை வழக்கம் உங்க ஊர் நிர்வாகிகள் தான்.
காலாடி தலைமுறை செய்திகளுக்காக தமிழர் விடுதலை களத்தின் மாநில செய்தி தொடர்பாளர் திண்டுக்கல் சே. ரமேஷ்.